ஒருசாரி லிங்க்ல அது மார்த்தானமா அந்த நேசி தப்பாருசார் இது இடத்த இது இடெத்தா இப்போ அது போதும்மா நான் போகிறோம் இல்ல மொத்தம் எக்கிரம்மா கொட்டேது ரூட்டு பெட்டரு மொன்னு கொட்டினா இது நிள்ளுபாரே இப்படி அது கொடுக்க இங்க அடிக்க போகி இங்கே திருக்கோரி வாரேயா మొత్తం ముప్పై కొంటారు ఇదొక మరి ఇదొక తన తనకి ఒక మాట ఉన్నది అవయ్ ఎట్టేస్తా కొట్టేస్తాను అది మళ్ళా కొట్టేసిద్దాం అట్టికే తిరుగుతా అది గిర్ర మళ్ళీ అక్కడ కొత్తది అంటూ పోల్